உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
Law Luminary Brigade என்று அழைக்கப்படும் எல் எல் பி அமைப்பு சார்பில் சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் சென்னை மண்டல வழக்கறிஞர்கள் மாநாடு மற்றும் குடும்ப சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மூத்த வழக்கறிஞர் சிவராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சங்கர் முன்னிலை வகித்தார். வழக்கறிஞர் வினோத்குமார், அஸ்வின்குமார் மற்றும் குமரகுரு ஆகியோர் வரவேற்புரை ஆற்றிய நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் மற்றும் துணைவேந்தர் ஏ சி சண்முகம் அவர்கள், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் தலைவர் ஐசரி கணேஷ் அவர்கள், விஐடி கல்வி நிறுவனத்தின் துணைத் தலைவர் செல்வம் மற்றும் இம்பா நிறுவனத்தின் தலைவர் அருணாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு முதலியார் மற்றும் பிள்ளைமார் சமுதாயத்திற்காக நற்பணி ஆற்றிய ஒன்பது தலைவர்களுக்கு நினைவேந்தலும் புகழுரையும் ஆற்றினர் மற்றும் மறைந்த வழக்கறிஞர் சீனிவாசன் குடும்பத்திற்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்துரை ஆற்றினர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதி அரசர் ஜெகதீசன் மற்றும் முன்னாள் நீதி அரசர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிதாக பதிவு செய்யப்பட்ட இளம் வழக்கறிஞர்களுக்கு பரிசுகளும் விருதுகளையும் வழங்கி, மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றிய மூத்த வழக்கறிஞர்களுக்கு பாராட்டுகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். வழக்கறிஞர் திருமதி செல்வரசி சங்கர் அவர்கள் நன்றியுரை ஆற்றிய நிகழ்ச்சியில் எல்எல்பி அமைப்பை சார்ந்த நிர்வாக உறுப்பினர்கள் செல்வம், முருகன், செந்தில்குமார், வேணுகோபால், கணேஷ், சீனிவாசன், ராஜசேகர், திருமால், பெரம்பூர் பழனி, விஜய கணேஷ் மற்றும் எல்எல்பி குடும்பத்தை சார்ந்த எட்நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.